எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இப்ப இதுல தொகுதியில இருக்கக்கூடிய எண்களை எல்லாம் கவனிச்சு பாருங்க. வர்க்க எண்களுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கா? இருபத்தி நாலு. அப்ப அஞ்சு Square மைனஸ் ஒன்னு. முப்பத்தி ஐந்து, இத ஆறு Square மைனஸ் ஒன்னுன்னு எழுதலாமா? நாற்பத்தி எட்டு, ஏழு Square மைனஸ் ஒன்னுன்னு சொல்லிடலாம். அறுபத்தி மூணு, இத எட்டு Square மைனஸ் ஒன்னுன்னு எழுதலாம். எண்பது, இத ஒன்பது Square மைனஸ் ஒன்னுன்னு சொல்லலாம். அப்ப இங்க தொகுதியில பயன்படுத்தப்பட்ட அமைப்பு வர்க்க எண்ணிலிருந்து ஒன்னை குறைச்சிருக்காங்க. இப்ப பகுதிக்கான அமைப்பை கண்டுபிடிப்போம். இப்ப இந்த எண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இரண்டின் அடுக்கோட மதிப்புக்கு மிக அருகாமையில இருக்கு. அப்ப அறுபத்தி மூணு. அப்ப இதனுடைய சரியான அமைப்பு இரண்டின் அடுக்கு ஆறு மைனஸ் ஒன்னு முப்பத்தி ஒன்னு. இரண்டின் அடுக்கு ஐந்து முப்பத்தி இரண்டு மைனஸ் ஒன்னு முப்பத்தி ஒன்னு. அப்ப அடுத்து இடம்பெற வேண்டிய எண் இரண்டின் அடுக்கு நாலு மைனஸ் ஒன்னு. அப்ப அடுத்த எண் இரண்டின் அடுக்கு மூணு மைனஸ் ஒன்னா இருக்கணும். அப்ப அடுத்து இடம்பெற வேண்டிய எண் இரண்டின் அடுக்கு இரண்டு மைனஸ் ஒன்னு, அதாவது நாலு மைனஸ் ஒன்னு மூணு. ஆனா இங்க பாருங்க, தவறுதலா ஐந்துன்னு அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி எண்பது பை அஞ்சு.